ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 5ஆம் திருமொழி 8வது பாசுரம், திருநறையூர் பாசுரம். வெள்ளை புரவித்தேர் விசயற்காய் விரல் வியூகம் விள்ள சிந்துக்கோன் விழ ஊர்ந்த விமலனூர் கொள்ளை கொழுமீன் உன் குருகு ஓடி படையோடும் நல்ல கமலத் தேறல் உகுக்கும் நறையூரே. வெள்ளை புரவித்தேர் விசயற்காய் விரல் யூகம் விள்ள சிந்துக்கோன் விழ ஊர்ந்த விமலனூர் கொள்ளை கொழுமீன் உன் குருகு ஓடிப்படையோடும் நல்ல கமலத் தேறல் புகுக்கும் நறையூரே. வெள்ளை புரவித்தேர் வெண்மையான குதிரைகளுடைய தேரை விசயற்காய் அர்ஜுனனுக்காக விரல் வியூகம் வெள்ள மிடுக்கான எதிரிகளினுடைய வியூகமெல்லாம் அழியும்படியாக, எதிரிகளுடைய சேனை அணிவகுப்பு எல்லாம் அழியும்படியாக சிந்துக்கோன் விழ ஊர்ந்த விமலனூர் சிந்து ராஜ்யத்தின் அரசனான ஜெயத்ரதன் அழியும்படியாக. அந்த கதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியனை சக்கரத்தால் மறைத்தது, அப்புறம் ஜெயத்ரதன் சாயங்காலம் ஆயிடுத்துன்னு வெளிப்பட்டது, அர்ஜுனன் அவனை கொன்றது. இந்த கதையெல்லாம் இந்த சிந்து கோன் விழ இதெல்லாம் அர்ஜுனனுக்காக பண்ணின விஷயம். அதனால் விசயற்காய் ஊர்ந்த விமலனூர், இந்த மாதிரி தேரை ஊர்ந்தான் அந்த குற்றமற்றவன் கண்ணன். இந்த ஊர்ந்ததில் நிறைய விஷயம் இருக்குது. பாரத போரை எப்படி நடாத்தினான் அதெல்லாம் கற்பனையில் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெள்ளை குதிரை போன்ற அர்ஜுனுடைய தேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்துக்கோங்கிறது ஜெயத்ரதன். இந்த லிங்க் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வரையும் இன்னொரு நம்ம படிச்சு விடலாம். வெள்ளை புறவித்தேர் விசயற்காய் விரல் வியூகம் வெள்ள சிந்துக்கோன் விழ ஊர்ந்த விமலனூர் கொள்ளை கொழுமீன் உன் குருகு. கொக்கு இருக்க குருகுங்கிற கொக்கு நல்லா கொழுத்த கொழுத்த மீனெல்லாம் சாப்பிடும். அது கொள்ளை கொள்ளை கொழுமீன் அப்படிங்கன்னு, அதாவது திருடி கொள்ளையடித்து கொழுமீனை உண்கின்ற குருகு. அந்த கொள்ளைக்கு அது மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொள்ளை எல்லாம் அதிக அளவு. கொள்ளை கொழுமீன் உரு கொள்ளை கொழுமீன் உன் குருகு, கொக்கு என்ன பண்ணுறது? படையோடும் ஓடி தன்னுடைய பெண் துணையோடு ஓடுறது. ஓடி நல்ல கமலத்தேரல் புகுக்கும், நல்லனா நெருங்கியிருக்கிற இதழ்களை உடைய நல்ல கமலப்பூல இதழ்கள்லாம் நெருக்கமாக இருக்கும் இல்லையா, அதை சொல்கிறார். நல்ல கமல தேரல் புகுக்கும், கமல மலர்லேருந்து தேனை நல்லா என்ஜாய் பண்ணும் அனுபவிக்கும் பருகுகின்ற நறையூரே. கொள்ளை கொழுமீன் உன்குருகு ஓடி படையோடும் நல்ல கமல தேரல் புகுக்கும் நறையூரே. கமல மலரிலிருந்து தேனை பருகி கழிக்கின்ற அந்த கொக்குகள் இருக்கின்ற நறையூர். வசனம் முடிக்கலாமா? வெள்ளை புரவித்தேர் விசயற்காய் விரல் யூகம் வெள்ள சிந்துக்கோன் விழ ஊர்ந்த விமலனூர் கொள்ளை கொழுமீன் உன் குருகு ஓடிப்படையோடும் நல்ல கமலத்தேரல் புகுக்கும் நறையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.